Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்திரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் நான்கு பார்ட் டூ புக் ஃபோர் நேற்றைய தொடர்ச்சி. ஆழ்ந்த சிந்தனையில் லயித்தவாறு ஒளியார்ந்த ஆழங்களில் உறைகின்ற சுடரொளியை ஆதரித்த வண்ணம் மூன்று பருவ காலங்களும் மினுமினுப்புடன் கடந்து செல்கின்றன. நிகழ இருக்கின்ற அற்புதமான வலிமைமிக்க அருட்சுடரின் பிறப்பை எண்ணியவாறு சுருங்கிக் கொண்டிருக்கின்ற கால உரைகளை ஆராய்ந்தவாறு இலையுதிர்காலம், குளிர்காலம், பனிக்காலம் என மூன்று பருவ காலங்களும் கடந்து செல்கின்றன. இலையுதிர் காலம் தனது ஒளியார்ந்த நினைவுகளின் மகத்துவங்களால் வழிநடத்தப்படுகின்றது. நிலவின் ஒளிப்பட்டு பளபளக்கும் தாமரை தடாகங்களில் அவள் கனவு கண்டவாறு இருக்கிறாள். குளிர்காலமும் பனிக்காலமும் தங்களது அமைதியான குளிர்ந்த கரங்களை இன்னும் அரை தூக்கத்தில் இருக்கின்ற இயற்கை அன்னையின் நெஞ்சகத்தில் பதிந்த வண்ணம் இருக்கின்றன. குவிந்து நிற்கும் அவற்றின் கரங்கள் எழில் மிகுந்த வண்ணங்கள் கொண்டு இயற்கையின் நிர்மலமான அழகிற்கு மேலும் அழகு கூட்டுகின்றன. அடுத்து இளவேனிற் காலம் வருகிறது. புதிய ஜனனம், புதிய பிறப்பு நிகழ்வதற்கு பூமியானது தன்னை தயார்படுத்திக் கொள்கிறது. இளவேனிற் காலத்தை புவியின் அன்புக்குரிய காதலனென்று பகவான் இங்கு வர்ணிக்கிறார். Then spring, an ardent lover, leaped through leaves and caught the earth bride in his eager clasp. His advent was a fire of irrepressed hues. His arms were a circle of the arrival of joy. Page number three fifty-one.